சமூக சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மேலும் Jaasim All In One channel நேயர்களுக்கும் எனது அன்பான சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். இது பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு. இந்த மாதத்தில் வருகின்ற பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகிய இரண்டு தினங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பத்தமடை என்ற ஊரில் வைத்து இஜ்திமா என்ற நிகழ்வு நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்வை தப்லீக் ஜமாத்தினர் ஒருங்கிணைத்து இந்த மாநாடை நடத்த இருக்கிறார்கள். இது மாநாடு என்று சொல்வதை விட அமல்கள் செய்யும் இடமாகத்தான் கருதப்படும். இந்த இஜ்திமாவில் உலக பேச்சுக்கள் எதுவும் இருக்காது, அரசியல் பேச்சுக்கள் எதுவும் இருக்காது. மாறாக இறைவனை வணங்க வேண்டும். நாம் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறோம், நமது படைப்பின் இறைவன் நம்மை எதற்காக படைத்திருக்கிறான், நாம் என்னென்ன நன்மைகள் செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது என்பதை வலியுறுத்தி சட்டத்திட்டங்களை நமது உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக குர்ஆன் வடிவில் தந்துள்ளான். அதன் அடிப்படையில் அமல்கள் செய்து சொர்க்கத்தை அடைவதற்குண்டான வழிமுறைகளை பற்றியே இந்த இஜ்திமாவில் பேசப்படும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் பதினெட்டு பத்தொன்பது ஆகிய இரு தினங்களும் இஜ்திமா பத்தமடையில் நடைபெற இருக்கின்ற இஜ்திமாவில் ஜமாத்தினர் சகோதரர்கள் அனைவர்களும் கலந்து கொண்டு இறை அருளை பெற அழைக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.